அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் இருபத்தைந்து வயது இளைஞருடன் சேர்ந்து வாழ பதினான்கு வயது சிறுமி வீட்டை விட்டு வெளியேறினார். இருவரும் திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. எனினும் சிறுமி பதினெட்டு வயது பூர்த்தியடையாதவா என்பதால் பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டம், இந்திய தண்டனைச் சட்டம் ஆகியவற்றின் கீழ் அந்த இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அவரை குற்றவாளி என்று மாநிலத்தில் உள்ள சிறப்பு போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. எனினும் அந்த இளைஞருக்கும் சிறுமிக்கும் இடையே ஏற்பட்ட உறவு ஒருவருக்கு ஒருவர் சம்மதித்து ஏற்பட்டதாகவும் கட்டாயப்படுத்தப்பட்டு ஏற்படவில்லை என்றும் கூறியதுடன், அவர்களின் குடும்பச் சூழலை கருத்தில் கொண்டு அந்த இளைஞர் இளைஞர் குற்றவாளி என்று சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மாநிலத்தில் உள்ள கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த வழக்கை தாமாக முன்வந்து உச்சநீதிமன்றம் விசாரித்தது. அத்துடன் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக மேற்கு வங்க அரசும் மேல்முறையீடு செய்தது. இதைத் தொடர்ந்து உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் அந்த இளைஞர் இளைஞர் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது. ஆனால் அந்த சிறுமி மற்றும் குழந்தையின் நல்வாழ்வு குறித்து மேல் விசாரணை நடத்துவதற்காக இளைஞருக்கு தண்டனை விதிப்பதை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. சட்ட விவகாரங்கள் மட்டுமின்றி வளரிளம் பருவத்தினரின் உரிமைகள், குழந்தைகள் பாதுகாப்பு உள்ளிட்ட விரிவான சமூக கேள்விகளை உள்ளடக்கியிருந்ததால் இந்த வழக்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் பெற்றது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் அமர்வு கூறுகையில், இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சிறை தண்டனை விதிப்பதை தவிர சட்டத்தில் வேறு வழியில்லை. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிறுமியாக இருந்த அவரின் மனைவிக்கு சமூகமும் அந்த பெண்ணின் குடும்பமும் சட்டமும் அநீதியைத்தான் இழைத்துள்ளன. அந்த பெண் பேரதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் உள்ளாகியுள்ளார். அவரின் கணவரை சிறைக்கு அனுப்பினால் அது அந்த பெண்ணின் வேதனையை மேலும் அதிகமாக்குமே தவிர வேறு எதையும் செய்யாது. அந்த பெண்ணுக்கு மேலும் அநீதி இழைக்க உச்சநீதிமன்றம் விரும்பவில்லை. அனைத்து குடிமக்களுக்கும் சமூக மற்றும் பொருளாதார அளவில் நீதி கிடைப்பதற்கு அரசமைப்புச் சட்டம் உத்தரவாதம் அளித்துள்ளது. ஆனால் இந்த வழக்கில் அது நடைபெறவில்லை. மேலும் இந்த வழக்கு நமது சமூகம் மற்றும் சட்டத்துறையின் முழுமையான தோல்விக்கு எடுத்துக்காட்டாகும். நீதிபதிகள் நிதாசனத்தை காணாமல் கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியாது. தற்போதைய கட்டத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உண்மையான நீதி கிடைக்க வேண்டுமானால் குற்றம் சாட்டப்பட்ட அவரின் கணவரை அந்த பெண்ணுடன் இணைத்து வாழ வைப்பதே நீதிமன்றத்துக்கு உள்ள ஒரே வழி. தனது கல்வியை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அந்த பெண்ணின் ஆசையை நிறைவேற்றுவதே தற்போது சரியான செயலாக இருக்கும். இந்த தம்பதிக்கு முறையான வாழ்வு கிடைப்பதை அரசும் சமூகமும் உறுதி செய்ய வேண்டும். பிற வழக்குகளில் முன்னுதாரணமாக இருக்காது. அரசமைப்புச் சட்டம் நூற்று நாற்பத்திரண்டாவது பிரிவு உச்சநீதிமன்றத்துக்கு அளித்துள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சிறை தண்டனையில்லாமல் அவரின் கணவரை விடுவித்து தீர்ப்பளிக்கப்படுகிறது. இந்த வழக்கு பிற வழக்குகளில் முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளப்படாது என்று தெரிவித்தது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.